කරගෙන යන්න.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கௌரவ தவிசாளர் அவர்களே, கல்வி உயர்கல்வி அமைச்சின் மீதான விவாதத்திலே மிகவும் சந்தோஷமடைகின்றேன். குறிப்பாக எங்களுடைய கௌரவ பிரதம அமைச்சர் அவர்கள் இந்த கல்வி அமைச்சை பொறுப்பேற்றிருப்பது இந்த நாட்டினுடைய இரண்டாவது அந்தஸ்தில் இருக்கின்ற ஒரு பிரஜை கல்வி அமைச்சு பொறுப்பு கொடுத்து கல்வி அமைச்சுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது மாத்திரமல்ல, எங்களுடைய கௌரவ கல்வி அமைச்சர் அவர்கள் அதிகமான நிதியையும் இந்த பட்ஜெட்டிலே அவரால் இந்த கல்வி அமைச்சுக்கு பெறக்கூடியதாக இருந்தது. அதற்காக அவருக்கு எங்களுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக உங்களுடைய பணி, உங்களுடைய பிரதி அமைச்சர், உங்களுடைய அமைச்சினுடைய செயலாளர் உத்தியோகத்தருடைய தலைமையில் உங்களுடைய கல்வி அமைச்சு எதிர்வருகின்ற 5 ஆண்டுகளில் உங்களுடைய ஆட்சி காலத்திலே கல்வி அமைச்சிலே ஒரு புதிய மாற்றம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். குறிப்பாக நமது நாட்டினுடைய கல்வியிலே மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும். நாம் இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பு, பல தசாப்தங்களுக்கு முன்பு தயாரித்த அதே சிலபஸ்களை தான் நாங்கள் இன்னும் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும் மேடம். ஆகவே நீங்கள் இந்த விடயத்திலே காலத்துக்கு ஏற்ப பாடசாலைகளில் இருக்கின்ற சிலபஸும் மாற்றம் செய்யப்பட வேண்டும், பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற சிலபஸும் மாற்றம் செய்யப்பட வேண்டும். பல பல்கலைக்கழகங்களில் இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட அதே சிலபஸில் இன்னும் பல்கலைக்கழகங்களில் கூட ஐடி போன்ற புதிய நவீன தொழில்நுட்ப பாடநெறிகள் கூட நடத்தப்படுகிறது. ஆகவே இந்த உடனடியாக கௌரவ அமைச்சர் அவர்கள் இது தொடர்பிலே கவனம் செலுத்தி, ஏனென்றால் இந்தியா, மலேசியா உட்பட நமது அண்மித்த நாடுகள் மிக அதிகமான புதிய புதிய துறைகள், புதிய புதிய சர்வதேசத்துக்கு ஏற்ப இன்று சிலபஸ் மாற்றம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே எங்களுடைய படிக்கின்ற யூனிவர்சிட்டியிலே பாஸ் ஆகின்ற கிராஜுவேட்ஸ் இன்டர்நேஷனல் சர்வதேச ரீதியிலே சென்று தங்களுடைய தொழில்களை பெறக்கூடிய வகையிலான பாடநெறிகளை நாங்கள் சிலபஸை உருவாக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் சந்தர்ப்பத்தில் நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று எங்களுடைய மறைந்த மாபெரும் தலைவர் அஷ்ரப் சார் அவர்களை நினைவு கூற விரும்புகிறேன். அவர் கிழக்கு மாகாணத்திலே ஒரு தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஒன்றை உருவாக்கி அதனை அவருடைய கனவாக அதை செய்து வந்தார். அதிலே பல தேவைகள் இருக்கிறது. குறிப்பாக அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுவதற்கான முயற்சிகள் இடம்பெற்று வருகிறது. ஏனென்றால் அதற்கு அண்மையிலேயே டீச்சிங் ஹாஸ்பிட்டல்ஸ் அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிற ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ஸ் 2-3 ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. ஆகவே அவைகளை கொண்டு சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியை நீங்கள் ஒரு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி ஸ்டார்ட் பண்ண வேண்டும். அதே போன்று லோ ஃபேக்கல்ட்டி உருவாக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக அங்கு கோரிக்கை விடப்பட்டு வருகிறது. அதையும் நீங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அதே போன்று கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக டூரிசம் இண்டஸ்ட்ரி என்று முன்னேறி வருகின்ற ஒன்று பொத்துவில் அருகம்பையிலே, அதே போன்று பாசிக்குடா, அதே போன்று நிலாவளி திருகோணமலை, கிழக்கு மாகாணம் என்று டூரிசத்திலே முன்னேறி வருகிறது. ஆனால் அந்த டூரிசத்துக்கு தேவையான ஆளணிகள் பர்சனாலிட்டிஸை கொடுத்துக் கொள்ள முடியாமல் இருக்கு. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி ஒரு டூரிசம் ஃபேக்கல்ட்டியை ஒரு உருவாக்குவதனூடாக அதிகமான மாணவர்களை நாங்கள் அந்த துறையிலும் பயிற்றுவிக்க முடியும். அதற்கு நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று பொத்துவிலே ஒரு ஜோனல் எஜுகேஷன் ஆஃபீஸ் இயங்கி வருகிறது. ஒரு டெம்பரரியாகத்தான் அது இயங்கி வருகிறது மிக நீண்ட காலமாக. அதே கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட பாடசாலைகளை மூன்று இன மக்களுக்குமாக உருவாக்கப்பட்ட ஒரு ஜோன். ஆனால் இன்னும் அது மத்திய அரசாங்கத்தினால் கல்வி அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இருந்தாலும் கிழக்கு மாகாண சபை அதனை தொடர்ச்சியாக செய்து வருகிறது. நான் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்தபோது அதனை நாங்கள் பெர்மனண்ட் ஆக்குவதற்கான முயற்சிகளை எடுத்தோம். இருந்தாலும் அந்த அங்குள்ள சூழ்நிலைகள் அவற்றை செய்ய முடியவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் உடனடியாக பொத்துவில் ஜோனல் எஜுகேஷன் ஆபீஸை நீங்கள் ஒரு பெர்மனன்ட் ஆபீஸாக மாற்ற வேண்டும் என்றால் மிக நீண்ட 100 கிலோமீட்டர் தூரம் போக வேண்டியிருக்கிறது அடுத்த ஜோனை அடைவதற்கு. ஆக அதற்காக அதை நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டும் சந்தர்ப்பத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று இங்கு நேற்று முன்தினம் பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம்களுடைய விவாகர சம்பந்தமாக பேசினார். அது காலத்துக்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம், ஜமியத்துல் உலமா, கல்வி அமைச்சு, நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம். அவைகளை பேசி ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் இடமளிக்கக்கூடாது. ஆகவே அதிலே குறைகள் இருந்தால் MMDA திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், அது செய்யப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓல் சிலோன் ஜமியத்துல் உலமா, அதே போன்று Muslim cultural affairs ministry, Muslim members of parliament, ministry of justice, ministry of education அதை சேர்ந்து செய்ய முடியும். அதை விடுத்து இந்த சபையிலே வந்து ஒரு முஸ்லிம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்திலே பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக, மோசமாக, ஒரு பைத்தியக்காரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும். உண்மையிலே அவருக்கு அந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு மூளைக்கோளாறு இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே தனக்கு இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, ஒரு மார்க்கத்திற்கு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும். அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அனுப்பி அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து. ஆகவே இது இனங்களுக்கு இடையான பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன். Mr. Chairman, I would like to highlight the importance of the non-state universities in the country in terms of providing quality and international standard education as growing public acceptance of private universities to build a higher education system accessible for all Sri Lankan. Please, please consider the statistics in the year 2024. 2,669, 613 students set for the GC Advanced Level Examination, which 173,444 students were qualified for university admission and only 43,568 students were admitted to state universities last year. That would mean 140,000 deserving students who qualified for the university admission, almost 75% of qualified students were left out. In the year 2022, 16,254 students enrolled in non-state university programs. Another 9,935 students registered in affiliated foreign universities recognized by the Ministry of Education. Total 26,189 students got the opportunity the non-state university pursue their higher education. Annually, around 12,000 Sri Lankan students are estimated to go overseas for higher education opportunities. The drain on foreign exchange is estimated at around 50 million US dollar per annum. Those who cannot afford overseas education have been increasingly looking at the domestic market for alternative options. Mr. Chairman, considering the non-state universities' role in the country, in July 2023, the Select Committee of Parliament to make suitable recommendations for the expansion of higher education opportunities in Sri Lanka, chaired by Honorable Dr. Wijeyadasa Rajapaksa, then Minister PC, has recommended the following. The Select Committee recommended the Higher Education Commission instead of University Grant Commission and to bring non-state I'll wind up, sir, I will end up 2 minutes, sir.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි 2ක කාලයක් තිබෙනවා.
Under the Commission, recommended the state to introduce a legal framework for the private sector higher education, recognizing universities and institutes with sufficient incentives and guidelines. These are the recommendations, Honorable Madam. The Higher Education Commission to encourage private sector higher education institutes and provide incentives subject to the condition that they fulfill socio-economic obligations. These obligations may include granting free educational opportunities to the poorest sector of the population, such as allocating a certain percentage of students' admission to such institutes. Encouraging the public-private partnership program, university or institution, encouraging non-profit organizations to establish universities in the 25 districts, preferably through public and private partnership program. Encouraging the private sector investors to invest in higher education by providing the necessary infrastructure facilities such as land, transportation, water, electricity, other required amenities. The BOI assured the Select Committee that it has the will and capacity to provide necessary lands with infrastructure facilities to establish higher education institutions, both local and foreign. Permitting the private sector higher education institutes to use the term university on the condition that they maintain the required standards as described in the regulations formulated under the Act. Mr. Chairman, these are the recommendations by the committee to develop the higher education, and this government must take these recommendations seriously for implementation. Considering the non-state sector already takes in 26,000 students with no government incentive with the right policies. The government should be able to increase that number by in a couple of years, efficiently providing, 1 minute, sir, higher education opportunities for the vast majority for deserving children.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
Mr. Chairman, Sri Lanka is still importing education, not exporting education. Private and non-state, non-profit universities, including medical schools, are operating in parallel with state universities and medical schools in our neighborhood countries like India, Nepal, Bangladesh and Pakistan. Our students go to those countries and in addition to East European countries.
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා, අවසන් කරන්න.
These institutions should be strictly guided by the already established SCACA, the Standing Committee on Accreditation and Quality Assurance. Under the SCACA, non-state and non-profit universities in this country can provide high quality university education to local students, but also attract foreign students, bringing in much needed foreign exchange to the country.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
The non-state universities play a crucial role in addressing the challenges and gaps in Sri Lankan higher education system. They accommodate 26,000 students per annum. Non-state universities provide an avenue for these students to pursue higher education locally, reducing the need to seek opportunities abroad. Okay, 1 minute, sir.
මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙනවා.
Non-state, so Honorable Prime Minister, we would like to urge to consider to this proposal. Thank you, madam.
ගරු අනුර Karunathilaka ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 14ක කාලයක් තිබෙනවා.